நான் சுமதி சரவணகுமார். இன்னைக்கு ஆருத்ரா தரிசன சிறப்பை தெரிஞ்சுக்கலாமா? சிவபெருமானுக்கு உகந்த நட்சத்திரம் திருவாதிரை. அதுலேயும் மார்கழி மாசத்துல வர திருவாதிரை நட்சத்திரம் ரொம்ப விசேஷம். இந்த நாளில் தான் சிவபெருமான் ஒரு திருவிளையாடலை நடத்தினார். அதனால தான் இந்த மார்கழி மாசத்துல வர திருவாதிரையில் ஆருத்ரா தரிசன உற்சவத்தை நடத்துகிறோம். சிவபெருமானுக்கு செய்கிற உயர்வான ஆறு அபிஷேகத்தில் மிகவும் உயர்வானது இந்த ஆருத்ரா தரிசன திருமஞ்சனம். இதை பார்த்தாலே புண்ணியம். திருவாதிரை, இந்த திருவாதிரையை தான் சமஸ்கிருதத்தில் ஆருத்ரா அப்படின்னு சொல்கிறோம். இந்த திருவாதிரை நாளில் செய்கிற அபிஷேகம் ஆராதனைகள் தான் ஆருத்ரா தரிசனம். சரி, ஆருத்ரா தரிசன கதை என்ன, இதை தெரிஞ்சுக்கலாமா? முனிவர்கள் சிலர் சிவபெருமானுக்கு எதிராக வேள்வி செஞ்சாங்க. அப்ப சிவபெருமான் யாசகம் கேட்கறது போல இவங்க இல்லங்களுக்கு போனார். சிவன் மேல இந்த முனிவர்கள் யாகத்திலிருந்து புலி, உடுக்கை, நாகம் இது போல பலவற்றை உருவாக்கி ஏவி விட்டாங்க சிவபெருமான் மேல. இதை எல்லாத்தையும் சிவபெருமான் என்ன பண்ணாரு? அவரோட அணிகலன்களா ஆக்கிக்கிட்டார். சிவபெருமான் இந்த முனிவர்கள் ஏவி விட்ட யானைய மிதிச்சு பாதாளத்தில் அழுத்தி ஒரு காலை தூக்கி விஸ்வரூப தரிசனத்தை காட்டினார். மனம் திருந்திய இந்த முனிவர்கள் அவங்களுடைய ஆணவத்தை விட்டுட்டு சிவபெருமான சரணடைஞ்சாங்க. இந்த காட்சியை உலகத்தில் இருக்கிறவங்க எல்லாம் பார்க்கணும் அப்படின்னு இந்த முனிவர்கள் சிவபெருமான வேண்டினாங்க. அதனால தான் மார்கழி மாசத்துல திருவாதிரை நாளில் நடராஜமூர்த்திக்கு சிறப்பு திருமஞ்சன அபிஷேகங்கள் ஆராதனைகள் எல்லாம் நடக்குது. சரி, திருவாதிரை களி இதை எதுக்கு படைக்கிறோம், அதை தெரிஞ்சுக்கலாமா? சேந்தனார் அப்படின்னு ஒரு சிவபக்தர் தினமும் விறகு வெட்டி அதில் வர வருமானத்தில் தான் அவருடைய வாழ்க்கையே நடத்திட்டு இருந்தார். இந்த நிலைமையிலையும் இந்த சேந்தனார் ஒரு கொள்கையை வச்சிட்டு இருந்தார். என்ன கொள்கை? தினமும் ஒரு சிவனடியாருக்காவது உணவு கொடுக்காம தான் சாப்பிட்றது இல்லை அப்படின்ற ஒரு கொள்கையை பழக்கமாக வச்சு செஞ்சிட்டு இருந்தார். ஒரு நாள் மழை பெஞ்சு விறகு எல்லாம் ஈரமாயிடுச்சு, விற்க முடியல, வீட்டு செலவுக்கும் பணம் கொடுக்க முடியல. இந்த கவலையில் இருந்த சேந்தனார்கிட்ட சிவனடியார் ஒருத்தர் யாசகம் கேட்குறார். வீட்டில் எந்த பொருளும் இல்லை, இருந்த கொஞ்சம் அரிசி மாவு வெல்லம் இதை ரெண்டுத்தையும் சேர்த்து களி செஞ்சாங்க. அதோட வீட்டில் கொஞ்சம் ஒரு ஏழு காய்கறிகள் கொஞ்சம் இருந்தது, அதை சேர்த்து ஒரு கூட்டு ஒன்று சமைச்சு சிவனடியாருக்கு இந்த களியையும் கூட்டையும் படைக்கிறாங்க.
மறுநாள் அந்த ஊரில் கோயில் அர்ச்சகர், அந்த கோ அந்த ஊர் கோவில் அர்ச்சகர் பூஜைக்காக கோயில் கதவை திறக்கிறார். அங்கே பார்த்தா களி கூட்டு எல்லாம் சிதறி கிடப்பதை பார்க்குறார். சேந்தனாரோடைய பக்தியை சிவபெருமான் அடியாரா வந்ததை புரிஞ்சுக்கிட்டாங்க. சேந்தனாரோட சிவபெருமான் இந்த திருவிளையாடலை நடத்தின நாளும் இந்த மார்கழி திருவாதிரை தான். இந்த நினைவாதான் சிவபெருமானுக்கு திருவாதிரை களி படைக்கும் பழக்கம் வந்தது. நாம் எல்லாம் இந்த திருவாதிரை நாளில் சிவபெருமானை பக்தியோடு வணங்கி அபிஷேக ஆராதனைகள் செஞ்சு நன்மைகள் பல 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 பெறுவோம். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி.